இன்றைக்கி என்ன டிராயிங் பார்க்க போகிறோன்னா, One point perspective drawing ஈஸியாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். எலக்ட்ரிசிட்டி போஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு பாயிண்ட் வியூவில் பார்த்தா எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம ட்ரா பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு பாயிண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எந்த சைஸில் நம்ம வரைய போகிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து போஸ்ட் வரைய ஆரம்பிக்கலாம். போஸ்ட் வரைகிறதுக்காக மேலேருந்து வர லைன் ஸ்ட்ரெயிட்டாக தானே வரும், அதுக்காக மேல் லைன்ஸ் வந்து நம்ம போட்டுக்கிறோம். ஒவ்வொரு போஸ்ட்டுக்கு சென்ட்ரலையும் போக போக கேப் வந்து கம்மியாயிட்டே வரும். அப்படி பண்ணோன்னா ப்ராப்பராக இருக்கும். இப்போ வந்து எல்லா போஸ்ட்டையும் ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கு கீழே ஷேடோ வர மாதிரி வரைஞ்சிட்டு போஸ்ட்டுக்கு பின்னாடி வால் இருக்க மாதிரி நம்ம வரைஞ்சிருக்கோம். இப்போ எக்ஸ்ட்ரா டீட்டெயில் வந்து வரைஞ்சிக்கலாம். அதுக்காக நான் ரோடு பின்னாடி மலைகள் இருக்க மாதிரி வரைஞ்சிருக்கேன். மலைக்கு மேலே மேகங்கள் இருக்க மாதிரி வரையலாம் அப்படிங்கிறக்காக ஃபுல் வந்து பிளாக் ஷேடோ கொடுத்துட்டு அதில் வந்து இரேசர் வச்சு மேகங்கள் மாதிரி இரேஸ் பண்ணிவிட்டு காகம் பறக்கிற மாதிரி வரைஞ்சி இந்த டிராயிங்கை கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இந்த டிராயிங் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.